ஓம் ஞானமுத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் ராசிப்படி மூணாம் இடத்தில் அல்லது லக்கணப்படி மூணாம் இடத்தில் இருக்கிறார் அப்படின்னா, நீங்கள் யாரை வழிபாடு செய்தால் உங்களுக்கு தைரியம், வீரியம், வெற்றி என்று சொ அந்த சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் வந்து உங்களுக்கு சாதகமாக இயங்கும், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு கைகூடி வரும் அப்படிங்கிறத வந்து எளிமையாக தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தானே உளுந்து தானே எந்திக்கிறது, தன்னம்பிக்கைக்கு உண்டான ஸ்தானம், தைரியத்துக்கு உண்டான ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், வீரமான ஸ்தானம். இந்த வீரஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கும்போது நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நீங்கள் சடனாக நீங்கள் செஞ்சு வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்கள் எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறை வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏகப்பட்ட தெய்வத்தை எடுக்கலாம். மூணு ரோடு சந்திக்கிற இடங்களில் இருக்கிற தெய்வங்கள், அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுயம்புவாக எழுந்துள்ள தெய்வங்கள், இது எல்லாமே சிறப்பு. இந்த வழிபாடு முறைகளை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கோங்க. அதையும் தாண்டி சூட்சமான விஷயங்கள் என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை இப்போ தெளிவாக ஓப்பனாக உடைச்சி சொல்கிறேன். மூணாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தையும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் ராசிக்கு பதினோராம் இடத்தையும் பார்வை செய்கிறார். குரு பார்வை வந்து எந்த ஸ்தா எந்தெந்த ஸ்தானத்தில் விழுதோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட இடங்களில் இருக்கிற உயிர் காரகத்துவம் தான் உங்களை காப்பாற்றுறதுக்கு ஓடி வருமே தவிர அங்கே உள்ள பொருள் காரகத்துவம் அல்ல. அப்போ குரு பகவானே வந்து மூணாம் இடத்துல இருக்கிறார், சுயம்புவாக முளைச்சி நிற்கிறார். உங்கள் ஜாதகத்தில் முளைச்சி நிற்கிற அந்த குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் வந்து ஏழாம் இடத்தை பார்வை செய்கிறார். ஏழாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தாய் வழியில் உள்ள பாட்டி உறவு உங்கள் குடும்பத்தில் வந்து இருப்பாங்கல்ல, இறந்துருப்பாங்கல்ல, அவங்கள வழிபாடு செய்யுங்க, கெட்டியாக பிடிச்சிங்க. உங்களுக்கு வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஏழாம் இடம் சிறப்பாக வேலை செய்யும். ஏன்னா காலதேவ உங்கள் குரு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு மூணில் இருந்து ஏழாம் இடத்தை இயக்கிக்கிட்டே இருக்கிறாரு. இறந்து போன உங்கள் தா பாட்டி என்று சொல்லக்கூடிய உறவு முறையை அவர் வந்து எழுப்பி விடுறாரு. நீ போய் இந்த ஜாதகரை வழிபாடு செய்ய, இந்த ஜாதகர் வந்து உன்னை வழிபாடு செய்வான், கேட்கறத குடுன்னு சொல்லி குரு பகவான் இப்படித்தான் தூண்டுறாரு. நான் உணர்ந்துக்கிட்டேன் என் தாய் முத்தாரம்மன் கொடுத்த அருளால் ஞானத்தால். சரிங்களா? அப்போ குரு பார்வை எங்கே இருக்கோ அங்கே உங்களுக்கு கடவுள் இருக்கிறார். குரு பார்வை எங்கே இருக்கோ அங்கே உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அங்கே தான் இருக்குது. ஆனால் இறந்த வழிபாடு முறையில் பார்த்தீங்கன்னா தாய் வழி பாட்டி என்று சொல்லக்கூடிய அந்த உறவை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயத்திலும் சரி, குழந்தை பாக்கியத்திலும் தடையில்லாமல் இறைவன் உங்களுக்கு கொடுக்குறானோ இல்லையோ அந்த பாட்டி சார்ந்த உறவுகள் கொடுக்கும். சத்தியமான உண்மை, உணர்ந்த உண்மை. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பெரியப்பா போன்ற உறவுகள் இருக்குல்ல, அதுவும் அங்கே தான் இருக்குது. அப்போ நல்லா செக் பண்ணி பாருங்கள். மூணாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா குரு பார்வை விழுற அந்த ஸ்தானம் ஏழாம் இடமாக வருது. ஏழாம் இடங்கிறது தாய் வழி பாட்டி பெரியப்பா போன்ற உறவு குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம் சொல்கிறேன். குரு பகவான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு யோகராக இருந்து பார்க்கும்போது தாய் வழி பாட்டி மட்டும் வழிபாடு செஞ்சால் போதும். அதே சமயத்தில் ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறாரு, அல்லது கர்மாதிபதி சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கிறாரு அப்படின்னாச்சுன்னா பெரியப்பா சார்ந்த உறவுகள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் உங்கள் பெரியப்பா அப்படிங்கிற உறவு வந்து அப்பாவோட அண்ணன் போன்ற உறவு தானே. சின்ன வயசாக இருக்கும்போது, திருமணம் ஆகிறதுக்கு குழந்தையாக இருக்கும்போது அவங்க இறந்துருப்பாங்க. அந்த பெரியப்பாவை நினைத்தும் தாய் வழி பாட்டியை நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகம் கிடைக்கும். குரு பார்வையால் உங்களுக்கு எல்லை இல்லாத பொருளாதாரம் கண்டிப்பாக அந்த இரண்டு உயிர்காரகத்துவம் தான் கொண்டு கொடுக்கும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா குரு பார்வை வந்து தன்னுடைய ஒன் ஏழாம் பார்வையால் வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. அது ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு உண்டான பாவகம். அது ஒன்பதாம் இடமா வருது, அப்பாவுக்கு உண்டான ஸ்தானமாக வருது. அப்போ குரு பகவான் யோகமாக இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அப்பாவே கல்யாணத்தை முடிச்சு வச்சிடறாரு வைங்களேன். அதே சமயத்தில் குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு பத்தாம் இடம் கர்மம் சம்பந்தப்பட்டு குரு பகவான் மூணாம் இடத்துல இருந்து இந்த பார்வையால் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்பா சார்ந்த உறவுகள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உங்களுக்கு திருமண ஏஜ் வர்றதுக்கு முன்னால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து அப்பா மரணமாயிருப்பாங்க. இது போன்ற சம்பவங்கள் குடும்பத்தில் அரங்கேறி இருக்கும். அவங்களை வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் சிறப்பாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதுவும் அடியேன் உணர்ந்த விஷயங்கள், சரிங்களா? அதே சமயத்தில் அந்த ஸ்தானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வழிபாடுகள் இருக்கும். அதாவது உங்களுடைய அப்பா இருக்கிறாங்கன்னா அப்பாவோட மூன்றாவது அண்ணன், அதுவும் பெரியப்பா உறவு தானே, மூன்றாவது அண்ணன், மூன்றாவது சகோதர உறவு, இது போன்ற இரத்த உறவுகள் அங்கே இருக்கும். அந்த உறவுகளையும் கெட்டியாக பிடிச்சிக்கிங்க, வாழ்க்கையில் சேர்ச்சிக்கலாம். அடுத்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் அவர் பார்க்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடம் என்று லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபஸ்தானத்துக்கு உண்டான உயிர் காரகத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா பெரியப்பா பெரியம்மா போன்ற உறவுகள், அக்கா அண்ணன் போன்ற உறவுகள், குறிப்பாக அக்கா அண்ணன் போன்ற உறவுகள் தெளிவாக உள்ள வேலை செய்யும். அப்போது உங்களுடைய உங்களுக்கு முன்னால் உங்கள் மூத்த சகோதரர் இறந்திருப்பாங்க. அது ஆண் ராசியாக இருந்தால் அக்காவும் அண்ணனும், பெண் ராசியாக இருந்தால் அக்காவும் இறந்துருப்பாங்க. அவங்க இறந்துட்டாங்களான்னு சொல்லி அம்மாட்ட கேளுங்க, சொல்லுவாங்க. அந்த தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. உடனே ஒரு கேள்வி வரும், இல்லையப்பா அப்படிலாம் ஒன்றும் இல்லையப்பா, நீ தான்ப்பா எனக்கு முதல் பிள்ளை, அப்படி ஒன்றும் இல்லையா, ஜாதகர் போய் சொல்கிறாரா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். கண்டிப்பாக அந்த வார்த்தையை சொல்லுவீங்க. ஆனால் இதில் இன்னும் ஆழமாக சூட்சுமத்தை நான் என் தாய் எனக்கு கற்றுக் கொடுத்த விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் தான் மூத்த பிள்ளையாக இருக்கிறீங்கன்னு உங்கள் அம்மா சொன்னாங்கன்னா உடனே கேளுங்க அவங்கக்கிட்ட. நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன, அடுத்த கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னால் அம்மா வயிற்றுல வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கருகலைப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் நடந்திருந்தாலும் சரி, அபாசன் ஆயிருந்தாலும் சரி, சரிங்களா, இந்த மாதிரி ஒரு சம்பவம், அதாவது உங்களுக்கு முன்னால் ஒரு ஜீவன் உங்கள் தாயின் வயிற்றில் வந்து ரெண்டு மாதமோ மூணு மாதமோ ஒரு மாதமோ இருந்து அது இயற்கையால் கலைக்கப்பட்டாலும் இயற்கையால் அழிஞ்சிருந்தாலும் அது காலதேவ கணக்குப்படி பார்த்து என்ன பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது வந்து நம்மளே கலைச்சிருக்கக்கூடிய சூழல் உருவானா கூட அந்த தெய்வம் அதுவும் ஜீவனாக தான் உங்கள் குடும்பத்தில் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா குரு பார்வை எங்கே பார்க்குறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு உயிர் அப்படிங்கிறது வந்து அழிஞ்சி அது மறைஞ்சி அது உயிரோடு இருக்கும். அதான் குரு பார்வைக்கு உண்டான தன்மை.
அந்த குருவை இந்த ஜாதகர் அண்ணனை நினைச்சி வழிபாடு செய்யும் பொழுது, அக்காவை நினைச்சி வழிபாடு செய்யும் போது மிகப்பெரிய யோகம். குரு பார்வை இப்படித்தான் உங்களுக்கு வந்து குரு வந்து கொடுப்பார். ஏன்னா இங்கே இருக்கிற குரு பகவான் வந்து கர்மாதிபதி, ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பாதகாதிபதி, மாரகாதிபதி சம்பந்தப்பட்டு இருந்து பார்வை செய்யும் போது அந்த ஸ்தானத்தில் உள்ள உயிர் மறைஞ்சிருக்கும். அந்த மறைஞ்சு போன உயிரை நீங்கள் கையில் எடுக்கும் பொழுது, அதை மீண்டும் நீங்கள் தோண்டி முளைக்க வைக்கும் பொழுது, மூணாம் இடத்துல இருக்கிற முயற்சி ஸ்தானம் சுயம்புவாக எழுந்துள்ள இந்த ஸ்தானம் வந்து உங்களுக்கு சாதகமாக வேலை செய்யும். அடியேன் உணர்ந்த விஷயம். சரி, இதுவும் இல்லையப்பா, வேற என்ன சொல்ல அப்படிங்கன்னா, அக்கா இருக்கிறாங்க, அக்காவோட குழந்தை வந்து பிறந்தவனே இறந்திருக்கும். அண்ணன் இருக்கிறாங்க, இது போன்ற உறவுகளை பிறந்தவனே குழந்தை இறந்திருக்கா, மருமகன் என்று சொல்லக்கூடிய உறவுகள் அக்கா வழியில் உள்ளது. நீங்கள் தாய்மாமனாக மாறிடுறீங்க. அக்காவுக்கு தம்பினா உங்கள் தாய்மாமன் தானே, அவங்களுடைய பெ குழந்தை குழந்தை வந்து உங்களை மாமன் தானே கூப்பிடும், உங்களுக்கு அது மருமகன் தானே. அந்த உறவு உங்கள் குடும்பத்தில் உங்கள் வம்சத்தில் இருக்கும். அவங்கள கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. அந்த இறந்து போன குழந்தைய கெட்டியாக பிடிச்சி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்களை அவங்க தான் கொடுக்க முடியும். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா இந்த இறந்த வழிபாடு முறை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உண்டு. அது எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் வந்து இல்லைன்னு சொன்னாலும் என்னால் நிரூபிக்க முடியும். உங்கள் ஜாதக அமைப்புக்கு என்ன இருக்கோ அங்கே அந்த உயிர்காரகத்துவம் கண்டிப்பாக இருக்கும். அந்த உயிர்காரகத்துவத்தை நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யுங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை அடையலாம். குரு பகவான் எனக்கு சூட்சமத்தை உணர்த்திய விஷயங்கள், என் தாய் குருவாக இருந்து எனக்கு உணர்த்திய விஷயங்கள் இதுதான். அப்போ மூணில் குரு பகவான் இருக்கிறா, அலட்டிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ரைட்டு, இந்த வழிபாடு முறை இருக்கா செக் பண்ணி பாருங்க. அம்மாட்ட கேளுங்க, அப்பாட்ட கேளுங்க, தாத்தாட்ட கேளுங்க, பாட்டிட்ட கேளுங்க. ஆமாம், இந்த உறவு ஒன்று முதல்ல இருந்துடா கண்ணு இறந்து போச்சு, வழிபாடு செய்யுங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.